இப்போ நீங்கள் எங்கே போகணும்?
நாங்கள் ராசிபாளையம் போகணும்.
ராஜாளத்து பக்கம் காமிச்சாரம் நல்லா பேட்டி எடுத்து அனுப்புங்க.
ஆ ஆ ஆ சரி, கண்டிப்பாக.
ராசிபாளையம் போகணும்.
ம்,
பாதுகாப்பாக தான் இருக்காங்க, பயப்படாதீங்க இருக்கு.
ஓகே ஓகேண்ணே,
அப்படி சொல்லி அனுப்புங்க.
பாதுகாப்பாக இருக்கீங்க. ம், ஓகே.
வேலைக்கு வந்தோம், வேலைக்கு வந்து நல்லா கவனிச்சாங்க.
ஆ ஆ
அவங்க நல்லா கவனிச்சாங்கன்னு சொல்லுங்க. அவங்களுக்கு நல்ல பேர் ஊருக்கு.
ஆ ஆ ஆ.
எல்லா செல்லுக்குமே
கடை நடையா குளத்துக்குடியா?
கடை எல்லா செல்லுக்குமே அனுப்பிடுங்க.
கடை நடை. ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பாக.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்கள் பார்க்குறது வந்து நாசரேத்துக்குள்ளே ரெஸ்கியூ போட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட இன்றைக்கி நைட்டு, அதாவது நான் 19ஆம் தேதி இந்த வீடியோ ரெடி பண்ணுறேன். 19ஆம் தேதி நைட்டுக்குள்ளே நாசரேத்தில் 40 ரெஸ்கியூ போட்ஸ் இருக்குது. காரணம் என்னென்னா, நாசரேத் சுற்று வட்டாரத்தில் நிறைய பாதிப்பு இருக்குது. அதை காப்பாற்றுறதுக்காக, அங்கே உள்ள மக்களை சேவ் பண்ணுறதுக்காக இந்த போட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் ரெஸ்கியூ டீமும் சேர்ந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கள், தண்ணி எப்படி ஓடுது பாருங்கள். ரோட்டிலேருந்து வீட்டுக்குள்ளே தண்ணி ஓடுது, அவ்வளோ தண்ணி. இது எப்படின்னா, நம்ம நாசரேத் புதுக்குளம் உடஞ்சது பார்த்திங்களா, அது எல்லாமே இங்கே கடையநடை குளத்துக்குடி இந்த ரோட்டுக்குள்ளே எல்லா தண்ணியுமே பாஞ்சிட்டு, ஏற்கனவே கடையநடை குளத்துக்குடியில் பயங்கர தண்ணி, அது போக இந்த தண்ணி வேறு நாசரேத் புதுக்குளத்துலேருந்து வர்ற தண்ணி, இப்படி இங்கே ஃபுல்லாக வெள்ளைக்காடு ஆகிட்டு, இது வந்து நம்ம நாசரேத் வெள்ளரிக்காவரணி இருக்குல்ல, அப்படி வந்தோன்னா அது குளத்துக்குடி கடையநடை போகிற ரூட்டு, அதாவது குளத்துக்குடி கடையநடையிலலாம் பாலம் உடைந்ததால் அங்கே பயங்கர தண்ணி, இங்கே போகவே முடியாது. இந்த இடங்கள்ல 18ஆம் தேதி இருந்தே ரெஸ்கியூ டீம் இருக்குது. ஹெலிகாப்டர்லேருந்து தான் சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது கூட ஹெலிகாப்டர் வந்துச்சு, அதை நான் டக்குன்னு எடுக்க முடியல, கேப்சர் பண்ண முடியல. ஹெலிகாப்டர் வருது, ஃபுல் போட்டு தான் 18ஆம் தேதியிலேருந்து. இது நான் வீடியோ எடுத்து ரெடி பண்ணது 19, உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறது 20ஆம் தேதி தான் போஸ்ட் பண்ண முடியும். காரணம் கரண்ட்டு கிடையாது, நெட்டு கிடையாது. கரண்ட்டு வந்து 19ஆம் தேதி நைட்டு நேசரேத்துக்கு மட்டும் வந்திருக்கு, மற்ற சுற்று வட்டாரத்தில் உள்ள ஊர்களுக்கு வரலை, நேசரேத்துக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல நம்ம வந்து ரொம்ப தூரம்லாம் போக முடியாது. நம்ம ஃபஸ்ட்லேயே வீடியோவில் கொஞ்சம் பார்த்துருப்போம். நிறைய பேர் இங்கே வேலைக்கு போயிருக்காங்க, கடையநடைக்கு வயக்காட்டு வேலைக்கு போயிருக்காங்க, அங்கே மாட்டிக்கிட்டாங்க. அவங்கள ரெஸ்கியூ டீம் வந்து காப்பாற்றி கொண்டு வந்து விட்டுருக்கு. அடுத்து கடையநடை பக்கத்தில் ஹேம்லபாத் இருக்குது பார்த்திங்களா, அங்கேயும் பயங்கர பாதிப்பு. நான் இந்த இடத்துல இருக்கும்போது ஒரு ரெஸ்கியூ டீம் உள்ளே போச்சு. அதாவது கொஞ்சம் தூரம் ஒரு அரை கிலோமீட்டர் இந்த வேன் போச்சு. அந்த வேனில் நானும் ட்ராவல் பண்ணேன். அந்த டைம் தான் இந்த வீடியோ நான் கேப்சர் பண்ணுறேன். இப்போ நான் வேனில் போயிட்டுருக்கேன் பார்த்துக்கோங்க. தண்ணி ரோட்டில் ஃபோர்ஸாக ஓடுறதால வேன் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் போச்சு. வேனை விட்டுட்டு அந்த ரெஸ்கியூ டீம் அதுக்கு பிறகு உள்ளே நடந்து தான் போகணும். அந்த இடம்லாம் நான் காமிக்கிறேன். நாங்கள் போகும்போது ஒரு 30 பேருக்கு மேலே ரெஸ்கியூ பண்ணி கூட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த டீம் ரெஸ்கியூ டீம் வந்து உள்ளே போய் மக்களை காப்பாற்றுறதுக்கு போகுது.
ஹேம்லாபாத்லலாம் கிட்டத்தட்ட எல்லார் வீட்லேயுமே பயங்கர தண்ணி. அங்கே இருக்க மக்களெல்லாம் காப்பாற்றி சேஃபான இடத்துல வச்சுட்டாங்க. கடையநடை, குளத்துக்குடி எல்லா பகுதியிலையும் ரொம்ப பாதிப்படைந்த மக்கள் எல்லாத்தையுமே சேஃபாக கொண்டு போய் வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அங்கே நிறைய பேர் அங்கேருந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ வராங்க பாருங்கள், தெரியுதா அந்த ரோடு? அது ரோடு ஃபுல்லாக தண்ணி. அந்த ரொம்ப தள்ளிலாம் போக முடியல. அதனால் நான் இதோடு நிப்பாட்டிக்கிட்டேன். அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் எப்படி நிலமையில அங்கே இருக்குது அப்படின்னு. எல்லா மக்களும் வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த மக்கள்கிட்ட கேட்கும்போது, நாங்கள் 2 நாளாக மாட்டிக்கிட்டோம், இந்த ஊர் மக்கள் எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, சாப்பாடு, தங்குற இடம் எல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரெஸ்கியூ டீம் இவங்களை சேவ் பண்ணி கொண்டு விட்டுட்டாங்க. இப்படி இவங்க நேசரேத்துக்கு போய் அவங்க ஊருக்கு போயிடுவாங்க. இவங்க எல்லாமே வயக்காட்டுக்கு வேலைக்கு கடைநடைக்கு வந்தவங்க. இப்போ சேஃபாக அவங்க ஊருக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் பெய்த மழையோட இங்கே பல மடங்கு மழை வந்து அதிகம். இங்கே பாதிக்கப்பட்ட மக்களும் அதிகமாகவே இருக்காங்க. ஊர் ஊராக பாதிக்கப்படுது, ஒரு ஊரே பாதிக்கப்படுது. கடையநடை, குளத்துக்குடி, ஹேமலாபாத் இப்படின்னு ஆழ்வார் திருநகரிலாம் பயங்கர பாதிப்பு. அதை அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். என்னால் முடிஞ்ச லெவலுக்கு காட்டுறேன். நான் எவ்வளோ தூரம் காட்ட முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு காட்டுறேன். இது பாருங்கள், ஒரு வீட்டுக்குள்ளெல்லாம் எப்படி தண்ணி உள்ளே போயிட்டுருக்குன்னு பாருங்கள். இன்னொரு வீடு பிரகாசபுரத்தில் இடிஞ்சு கிடக்கு பாருங்கள் வீடு. அப்புறம் நம்ம நாசரேத்தில் உங்களுக்கு கத்தீட்ரல் ரோடை மட்டும் நான் காமிச்சிருக்கேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன இடம்னா புதுக்குளம். புதுக்குளத்தில் முந்தா நேற்று வரைக்கும் பயங்கர தண்ணி. அந்த உடைந்ததால் எல்லா தண்ணியும் அப்படியே அங்கே கடையநடை அந்த சைடுக்கெலாம் போயிட்டு இப்போ புதுக்குளத்தில் தண்ணியே இல்லை. புதுக்குளம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், தண்ணியே இல்லாமல் இருக்குது. இந்த குளம் உடையலைன்னா நாசரேத் நிலமை பயங்கர நிலைமையாக இருக்கும். இப்போவும் சில ஊர்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த ஊர் மக்களை நம்ம அரசாங்கம் காப்பாற்றிடும். இப்போ நம்ம நாசரேத் கத்தீட்ரல் ரோடு பாருங்கள், இங்கே ஃபுல்லாகவே ரோடு. அதுக்கப்புறம் இங்கே தண்ணி பயங்கரமாக ஓடினதால் நிறைய மரங்கள் எல்லாமே சாஞ்சு கிடக்கு. இந்த கோட்டை சவுறு பாருங்களேன், இந்த கோட்டை சவுறு ஃபுல்லாகவே உடஞ்சி கிடக்கு. இதை காமிச்சிருக்கேன். அப்புறம் நம்ம அப்படி போனோன்னா குளத்து பகுதியிலையும் ரோடெலாம் டேமேஜ் ஆகிருக்குது. அப்புறம் நம்ம திருநெல்வேலி ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஆழ்வார் ரயில்வே கேட்டு பக்கத்தில் அங்கெல்லாம் தண்ணியை பார்த்தீங்கன்னா குளம் மாதிரி தண்ணி கிடக்கு. வயக்காட்டில் குளத்தோட மோசமான லெவலில் தண்ணி இருக்குது. அடுத்த வீடியோ ஒன்று போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து பால் குளம் பக்கத்தில் உள்ள இடங்களை நான் காமிப்பேன். அடுத்த வீடியோ உடனே வரும். ஏன்னா நான் வீடியோலாம் ரெடி பண்ணி வச்சுட்டு எப்போ நெட்டு எங்கே இருக்குதோ அங்கே இருந்து நான் அப்லோட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், குளம் மாதிரி இருக்குது பாருங்கள். இது என்ன இடம்னா நம்ம நாசரேத்திலேருந்து ஆழ்வார் போகிற இடம்.
ஆழ்வார்லேருந்து வந்தோன்னா இந்த ரயில்வே கேட் இருக்குல்ல, அது பக்கத்தில் உள்ள இடங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், குளம் மாதிரி இருக்குது பாருங்கள். வயக்காடு பூரா தண்ணி, எல்லா இடமும் பாரபட்சம் பார்க்காம எல்லா இடத்துலையும் தண்ணி. நம்ம நாசரேத் பஸ் ஸ்டாண்டில் ஃபுல்லாக உங்களுக்கு போட்டு தான் இருக்குது, போட் ஸ்டாண்டு மாதிரி. இது நான் எடுத்தது வந்து 19ஆம் தேதி மத்தியானம் எடுத்தேன். 19ஆம் தேதி நைட்டு நான் இப்போ கிராஸ் பண்ணும்போது பார்த்தோன்னா அவ்வளோ போட்டு, உள்ள உள்ள ஒரு 20 போட் இருக்கும் போல் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே, அவ்வளோ போட்டு இருக்குது, ஃபுல்லாக போட்டு தான். அதே மாதிரி நாசரேத் பாய்ஸ் ஸ்கூல்லேயும் போட்டு நிறையா நிற்கு. ஏன்னா தண்ணி நிறையா இனிமே வரப்போகுது, அதனால் போட்டு நிறையா இருக்குது. பக்கத்தில் உள்ள கிராமங்களில் உள்ள மக்களை காப்பாற்றுறதுக்கு போட்டை நாசரேத்தில் நிப்பாட்டி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாசரேத்துக்காக, தூத்துக்குடி மாவட்டத்துக்காக, திருநெல்வேலி மாவட்டத்துக்காக, இங்கே உள்ள மக்களுக்காக எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாசரேத்தில் கரண்ட் இருக்குது. அதாவது இன்றைக்கி நைட் 8 மணி, 19ஆம் தேதி 8 மணிலேருந்து கரண்ட் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு 20ஆம் தேதி போஸ்ட் ஆயிரும். அடுத்த வீடியோ கண்டினியூவாக வரும், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. Okay, bye bye bye.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.